அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம். இன்று நாளிலும் மார்க்கு புஸ்தகத்தினுடைய நிறைவுரைகளை நாம் கடைசி நாளாக இன்றைக்கு நாம் நிறைவு செய்ய போகிறோம். மார்க்கு புஸ்தகத்தினுடைய மைய கருத்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய முதலாம் வருகை. அவர் நமக்காக கல்வாரி சிலுவையிலே மரித்தார், நமக்காக உயிர்த்தெழுந்தார். அந்த உயிர்த்தெழுந்துதான் மார்க்கு புஸ்தகத்தினுடைய மைய கருத்து. அந்த உயிர்த்தெழுதலை குறித்த சாட்சிகளை குறித்து மூன்று பாகங்களாக தியானித்தோம். அந்த உயிர்த்தெழுதலின் பலன்களை பத்து பகுதிகளாக பிரித்து இன்றைக்கு பத்தாவது பகுதியும் இறுதி பகுதியை தியானிக்க இருக்கின்றோம். கர்த்தருடைய இரண்டாம் வருகையிலே கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் இணைவார்கள், ஒருவரை ஒருவர் பார்ப்பார்கள், தேற்றுவார்கள் என்பதுதான். ஆகவே இந்த நாள் இந்த தியானத்தினுடைய தலைப்பு இணைவோம், தேற்றுவோம் என்பதாகும். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையிலே அவர் மீண்டும் வரப்போகிறார். இரண்டாம் வருகையிலே அவரோடு அவருடைய ராஜ்யத்திற்கு இணைந்து கொள்ளப் போகின்ற கிறிஸ்துவுடைய பரிசுத்தவான்கள் அந்நாளிலே ஒருவரை ஒருவர் தேற்றிக்கொள்ள முடியும், ஒருவரை ஒருவர் ஆற்றிக்கொள்ள முடியும் என்பதை ஒன்று தெசலோனிக்கேயர் புஸ்தகத்தில் நான்காம் அதிகாரத்தில் பதினாலாவது வசனம் சொல்லுவதை பார்க்கலாம். ஹல்லேலூயா. இயேசுவானவர் மரித்து பின்பு எழுந்திரா எழுந்திருந்தார் என்று விசுவாசிக்கிறோமே, அப்படியே இயேசுவுக்குள் நித்திரையடைந்தவர்களையும் தேவன் அவரோடு கூட கொண்டு வருவார். ஆகவே இந்த வசனம் எதற்கு தெசலோனிக்கேயருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், தெசலோனிக்கேயர்கள் ஒரு தவறான கருத்தை கொண்டிருந்தார்கள். ஏற்கனவே மரித்தவர்கள், தற்போது மரிக்கிறவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரண்டாம் வருகையிலே அவர்கள் சேர முடியாதே, இவர்கள் மரித்து போகிறார்களே என்ற ஒரு எண்ணத்திலே இருந்ததினால்தான் கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததினாலே மரித்தவர்களும் உயிர்த்தெழுவார்கள் என்பதை பவுலடியார் இந்த தெசலோனிக்கே பட்டணத்தாருக்கு சொல்லுகிறார். ஆகவே கர்த்தருடைய இரண்டாம் வருகையிலே இவர்கள் பங்கேற்க முடியும், இவர்கள் மரித்து போனதால் இந்த பாக்கியத்தை இழந்துவிட்டனர் என்று நினைத்து கொண்டிருந்த தெசலோனிக்கேயருக்கு இல்லை, மரித்தவர்களும் உயிர் தெழுவார்கள். அன்றைக்கு ஒருவரை ஒருவர் ஆற்றுவார்கள், அன்றைக்கு ஒருவரை ஒருவர் தேற்றுவார்கள், மரித்தவர்கள் உயிர் தெழுவார்கள், இணைவார்கள், ஒருவர் ஒருவர் ஆற்றி தேற்றுவார்கள், நம்பிக்கையோடு ஆறுதல் படுத்துவார்கள். வருகைக்காக நாம் காத்திருக்க வேண்டும். மகிமையின் பிரசனத்திற்காக நாம் காத்திருக்க வேண்டும். ஏனென்றால் நினையாத நேரத்திலே வரக்கூடியவர் ஆயத்தமாக வேண்டும். நீதியின் கிரீடம் நமக்காக உண்டு, அது ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிறது என்ற வாஞ்சையோடு நாம் இருப்போம். கரையற்றவராய், பிழையில்லாதவராய், சமாதானத்தோடு அவர் சந்ததியிலே காணப்படும்படி ஜாக்கிரதையாய் நாம் காத்திருப்போம். அவர் வருகையிலே நாம் மரித்தாலும் அவர் உயிர்த்தெழுந்து இப்படியாகவே நாம் காத்திருப்போம். கர்த்தராகிய இயேசு வாரும் என்று விழிப்புடன் இன்றைக்கும் நாம் ஜெபித்துக் கொள்வோம். நாம் புறஜாதியினருக்கும் நமக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. புறஜாதியினர் ஒருவர் மரித்து விட்டால் அவர்கள் துக்கம் கொண்டாடுவார்கள். மரித்தவர்களுடைய உறவினர்கள் அவர் மட்டும் இருந்திருந்தால் இந்த காரியத்தை எனக்கு செய்து முடித்து தருவேன் என்று சொன்னாரே, இப்பொழுது போய்விட்டாரே, எனக்கு அந்த காரியத்தை யார் முடித்து தருவார்கள் என்று எண்ணி துக்கமடைவார்கள். மரித்தவனை இனி நாம் காணவே முடியாது என்று வருத்தம் அடைவார்கள். ஆனால் கிறிஸ்தவர்களுக்கோ மரித்தால் மகிழ்ச்சி. ஏனென்றால் நமக்கு மனிதர்களால் ஆகக்கூடிய காரியத்தை காட்டிலும் தேவனால் ஆகக்கூடிய காரியமே மேன்மையானது. ஆகவே நமக்கு கூடுகின்ற காரியங்கள், வாய்க்கின்ற காரியங்கள் எல்லாம் தேவனாலே இருப்பதனால், மனுஷனாலே கூடாதது தேவனாலே கூடும் என்பதனால் நாம் ஒருவர் மரித்தாலும் சந்தோஷமாக இருக்கிறோம். ஏனென்றால் மரித்தவர் உயிர்த்தெழுந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ராஜ்யத்திற்கு செல்லப் போகிறார். அங்கே ஒருவரில் ஒருவர் அன்பாக இருக்கப் போகிறார்கள், தேற்றுவார்கள், ஆற்றுவார்கள், ஆறுதல் படுத்துவார்கள். இந்த காரியங்கள் எல்லாம் இருப்பதனாலே நம்மிடத்திலிருந்து ஒருவர் பிரிந்தால் அவர் தேவனோடு கூட சேருகிறார் என்பதனாலே தான் நாம் இன்றைக்கு கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தவர்கள் என்று சொல்கிறேன் ஒழிய மரித்தவர்கள் என்று சொல்வதில்லை. மரித்தவர்கள் புறஜாதிகளுக்குத்தான் பொருந்தும். ஆனால் நாம் கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தவர்கள். ஏனென்றால் என்றென்றைக்கும் உயிரோடு எழுந்து அவரோடு கூட சேரப்போகிறோம். அவர்கள் உயிரோடு எழுந்திருந்தாலும் அவர்களுக்கு ஜீவ புஸ்தகத்தில் பேர் இல்லாததினாலே அவர்களுக்குரிய இடம் அவர்களுக்கு அளிக்கப்படும் என்பதை தான் இந்த கர்த்தருடைய இரண்டாம் வருகையிலே உயிர்த்தெழுந்தவர்கள் இணைவார்கள், தேற்றுவார்கள் என்பதனால்தான் இன்றைக்கு மரித்தவர்களும் இணைவார்கள், உயிர்த்தெழுந்து தேற்றப்படுவார்கள் என்பதுதான் இந்த நிறைவு பகுதியின் உயிர்த்தெழுதின் பலனுடைய கடைசி கருத்தாகும். அல்லேலூயா. தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கம் உருக்கம் உடையவரே, இந்த நாளிலும் கூட ஜீவனுள்ள தேவனே, மார்க் புஸ்தகத்தினுடைய நிறைவு பகுதிகளை நாம் இதுவரை அந்த மைய கருத்தை வைத்து அதனுடைய பலனை நாம் பத்து நாட்களாக தியானித்தோம். கர்த்தர் இந்த மட்டும் நமக்கு நல்ல ஒரு நிறைவு கருத்தை தந்ததற்காக ஸ்தோத்திரம். உயிர்த்தெழுதின் பலனை நாம் எப்படியெல்லாம் அனுபவிக்கப் போகிறோம் என்பதை நாம் இந்த பத்து தொகுப்புகளிலே பார்த்திருக்கிறோம். கர்த்தர் இப்படியாக நமக்கு பலனை தரப்போகிறார். ஆகவே அத்தேவனை நோக்கி அவருடைய இரண்டாம் வருகைக்காக காத்திருப்போம், ஆயத்தப்படுவோம். நீதியின் கிரீடத்தை பெற்றுக்கொள்ள நாம் என்றைக்கு வருவார் என்று காத்திருப்பதோடு, ஆண்டவரே சீக்கிரம் வாரும் என்று நாம் விழித்திருந்து ஜெபத்தோடு காத்திருப்போம். இப்படியாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். துதிகனம் மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.